ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நூடுல்ஸை வச்சு ஒரு Pancake செய்ய போகிறோம். இந்த நூடுல்ஸை வந்து எளிமையாக நம்ம சீக்கிரமாக செய்யக்கூடியது. பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்லையும் வச்சு கொடுக்கலாம், காலையில் பசியாரவும் கொடுக்கலாம், எப்போனாலும் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். விருந்தினர் வந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெய்லாம் ரொம்ப இல்லாதது. இதில் வந்து அஜினோமோட்டோ எதுவும் கலந்துக்காமல் நம்ம செய்கிறது ஆரோக்கியமானது. வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருளை பார்த்துக்குவோம்.
இன்றைக்கி நூடுல்ஸை வச்சு Pancake செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வெறும் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி பேக்கெட்டில் உள்ளதை எடுக்கலை, இந்த மாதிரி பிளெயினாக உள்ளது தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மசாலா பொருள் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இந்த மாதிரி உள்ளதில் 3 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உள்ளதில் வந்து இந்த மசாலா தூள் எல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து மசாலா தூள் எதுவும் தேவையில்லை, நம்ம தான் கலவை போட்டுக்க போகிறோம். 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு தக்காளி பழமும் வெட்டி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி உள்ளது, அது வந்து காரம் இருக்காது, வெட்டி வச்சுருக்கோம். 80 மில்லி கப்பில் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மேஜை கரண்டி சோள மாவு, 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். மற்றது செய்யும்போது பார்க்கலாம். அந்த நூடுல்ஸை உடச்சிக்கிறேன்.
நூடுல்ஸை அவிச்சிக்கணும். அதுக்கு வந்து தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி கொதி வருது. கால் மேஜை கரண்டி எண்ணெய் போட்டுக்கிறேன். இது வந்து நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக உடச்சி வச்ச நூடுல்ஸை போட்டுக்கிறேன். 3 நிமிஷம் ஆகுது, நூடுல்ஸ் வெந்துருச்சு. இப்போ அடுப்பு அடைச்சிட்டு வடிகட்டிக்க போகிறேன்.
பசும்பாலை ஊற்றிக்கிறேன். கடலை மாவு, சோள மாவு, தேவைக்கு உப்பு, எல்லாத்தையும் கலந்துக்குவோம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. மாவு நல்லா கலக்கிட்டேன், கட்டி இல்லாமல். இப்போ வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள். இந்த முட்டையை நல்லா அடிச்சுட்டு அதில் ஊற்றிக்க போகிறேன். முட்டையில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் வந்து வெட்டி வச்ச மூணையும் போட்டுக்கிறேன். மல்லிக்கீரை போட்டுக்கிறேன். இதை நான் ஐஸ் பெட்டில் ஒரே வச்சுருந்தது, ஒரு கொத்தளவு இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. நூடுல்ஸ் இதில் போட்டுக்கிறேன். காரம் உப்புலாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எல்லாம் தயாராகிட்டு நான் வந்து அடுப்பு போகிறேன். ஒரு மேஜைக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வருது, நான் ஊற்றிக்கிறேன். மெதுவான நெருப்பில் மூடி வச்சு வேக வைங்க. மெதுவான நெருப்பில் 5 நிமிஷமாக இருக்குது. நல்லா செவந்திருக்கு. நான் அடுப்பு அடைச்சிக்கிறேன். இப்போ திருப்பி போடணும்.
நல்லா செவந்திருக்குல்ல? கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் நம்ம எடுத்துருவோம். அடுப்பு அடைச்சிக்கிறேன், தட்டைக்கு மாற்றிக்கிறேன். அழகாக நல்லா வந்துடுச்சு.
தயாரான நூடுல்ஸ் பென் கேக்கை பீட்சா மாதிரி துண்டு போட்டுக்க போகிறேன்.
நம்ம ஸ்டைலில் நூடுல்ஸ் பேன் கேக்கு தயாராகிட்டு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நீங்களும் இந்த மாதிரி விதவிதமாக ரசித்து செஞ்சு சாப்பிட்றதோட உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.
நூடுல்ஸ் பென் கேக் நம்ம கையில் எடுக்கிறதுக்கும் சரி பிக்கிறதுக்கும் சரி நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது.
ருசின்னு சொல்லப்போனால் நம்ம போட்ட அந்த கடலை மாவோட ருசி, அந்த முட்டை அதெல்லாம் கலந்து அந்த மிளகோட காரம், அந்த சீரகத்தோட வாசம் எல்லாமே கலந்து நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அங்கங்கே மல்லிக்கீரை வேறு கடிப்படுதா, ருசி ரொம்ப சூப்பராக இருக்குது. என்கிட்ட கொடுத்தா அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பேன். இல்லை நம்ம முட்டை போட்டு செஞ்சது மாதிரி அந்த முட்டையோட கவுச்சி வாடையோ எதுவுமே இல்லை, மாவில் செஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த நூடுல்ஸோட ஆம்லெட் வந்து சட்னியோ எதுவுமே தேவையில்லை, இதுக்கு வந்து இப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் புரியும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் கொடுங்க.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைஞ்சு நூடுல்ஸ் பேன் கேக் செஞ்சதற்கு நன்றி.